ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கலைச்சொல் வேட்டை 6க்கான ஷார்ட்கட் தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், ஃபர்ஸ்ட் ஒன் கிரைண்டர் அப்படின்னா மின்சாரத்தில் இயங்கும், உள்ள குழவி கிடக்கும், அப்போ மின் குழலி. அப்புறம் மிக்சியும் மின்சாரத்தில் இயங்கும், அந்த உள்ள பிளேடு வந்து சுற்றிக்கிட்டே இருக்கும், அப்போ சுழலி, மின் சுழலி. கோல்டு ஸ்டோரேஜ், இந்த இடத்துல கோல்டு அப்படின்னா பதனம்னு சொல்லி எடுத்துருக்காங்க. ஓகே, அதை நல்லா பார்த்துக்கோங்க. அப்புறம் ஸ்டோரேஜ்னா காப்பறை. ஓகேவா? அடுத்து கோல்டு ரூம் அப்படின்னா பதன கிடங்கு. ஓகே, இதெல்லாம் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ரெஃப்ரிஜரேஷன், நம்ம குளிர்பதன பெட்டியும் பார்த்துருப்போம், இங்கே குளிர்பதனம் கொடுத்துருக்காங்க. ஓகே, ரெஃப்ரிஜினா சொல்லுவோம் இல்லையா. அடுத்து ஃபொனட்டிக்ஸ் அப்படின்னா ஒலிப்பியல்ங்கிறது ஸ்கூல் புக்கில் படிச்சிருப்போம். ஃபோனாலஜி அப்படின்னா ஒலியியல்னு படிச்சிருப்போம், இங்கே ஒலி அணியல்னு கொடுத்துருக்காங்க. அப்புறம் மார்ஃபாலஜி அப்படின்னா உருபனியல், அதாவது உருவத்தை மார்ஃபிங் பண்ணுறாங்கன்னு சொல்லுவோம் இல்லையா, மார்ஃபிங், அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்கள், சின்டாக்ஸ் அப்படின்னா தொடரியல், அதாவது சின்ன திரையில வந்து தொடரும் போய் போடுவாங்க இல்லையா, அதான் டேகு. ஓகேவா? சின்டாக்ஸ் அப்படின்னா தொடரியல். அடுத்து சிமான்டிக்ஸ் பொருள் கோண்மைகள்னால் நம்ம சீமானோட டிக்ஸ், அதாவது சீமான் பாலிடிக்ஸே எப்படி தான் பொருள் வந்து கோணிக்க மணிக்க இருக்கும். அதாவது இப்போ பாருங்கள், தளபதி தளபதிங்காரு, டிவிக்கே டிவிக்கேவாங்காருங்க. ஓகேவா? அப்போ இது அரசியலில் சாதாரணமாப்பா அப்படின்னு நம்ம சொல்லிட வேண்டியதான். Okay friends, thank you.